இந்த இந்த மரங்கள்லாம் மேல இருக்க, இவரை அடர்ந்து வளர்ந்திருக்க, இதை எவனும் மனுஷன் நட்டதில்லை, மனுஷன் நட்டதில்லை, இதையும் மனிதன் நட்டதில்லை. அவ்வளவும் பறவைகள் நட்ட மரம், விலங்குகள். ஒரு யானை, இந்த யானையை பார்க்கிற, ஒரு முறை உணவை தின்றுவிட்டு கழிவை போட்டால் முன்னூறுக்கும் மேற்பட்ட விதைகளை தூவுது காட்டுக்குள்ள. அப்ப மாசம் எவ்வளவு, வருஷம் எவ்வளவு விதைகளை தூவுதுன்னு பாரு. இந்த பறவை நீ பறவைன்னு நினைக்கிறா, காக்கை, குருவி, கொக்கு, மைனா, சிட்டு இவையெல்லாம் விதையை தூவும் தூதுவர்கள், விதை பரப்பும் தூதுவர்கள். ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு அது வேற இடத்துல கழிவை போடும், வேற இடத்துல சாப்பிட்டு இன்னொரு இடத்துல, அப்படி இந்த மலைப்பரப்பு முழுதும் பறந்து அவை வந்து இந்த விதைகளை தூவி உருவாக்கிய காடுகள் தான் அடர்ந்து உயர்ந்து மலைமுகடுல இருக்கு. இந்த மரங்கள் தான் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையை கொண்டு வருது. மேகத்தின் தன்மை என்னன்னா, எங்க குளிர் இருக்குதோ அங்கதான் அது மழையை கொட்டும். குளிர் இல்லை என்றால் திருப்பி வந்து கடல்லே கொட்டிடும், திருப்பி வந்து கடல்லே கொட்டிடும். அப்ப அந்த மேகம் இங்க இருந்து பாருது, திருப்பி வந்து கடல்ல கொட்டுது பாரு. அப்ப அங்க இருக்கிற மரங்கள் தான் மேகத்தை பூமிக்கு இழுத்துட்டு மழையை கொட்டுது. அதுக்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்ல. நம்ம பாட்டனும் முப்பாட்டனும் நட்ட மரங்கள் அல்ல, அவ்வளவும் விலங்குகளும் பறவைகளும் நட்டு வளர்த்த மரம். அதனால காக்கா செத்தா என்ன, குருவி செத்தா என்ன, யானை செத்தா நீ செத்து போயிருவ. அவையெல்லாம் சாகும் போது பார்க்க நீ இருக்கிறாய், நீ சாகும்போது பார்க்க எவனும் இருக்க மாட்டான்.